அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் நலமாகும் பொருட்டு அவர்கள் எக்காலமும் நமக்கு அஞ்சி நம்முடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிக்க ஏற்ற மனம் அவர்களுக்கு இருப்பதே முக்கியம். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஒன்பது. Oh, that they would always have hearts like this, that they might fear me and obey all my commands. If they did, they and their descendants would prosper forever. Deuteronomy chapter five, verse twenty-nine.